ஹாய் மக்களே, இப்போ நாம் பார்க்க போகிற ஒரு விஷயம் சும்மா இல்லை. 1960ல் ரிலீஸ் ஆன நடிகர் திலகம் சிவாஜியோட ஒரு படம் பற்றி தான். படத்தோட பேரு விடிவெள்ளி. இந்த படத்தோட வெளியீட்டு தேதி இருக்கு, அதுதான் செம ஆச்சரியம். என்னைக்கு தெரியுமா? 31/12/1960. ஆமாங்க, வருஷத்தோட கடைசி நாள். பொதுவாக வருஷத்தோட கடைசி நாளில் பெரிய படங்களை ரிலீஸ் பண்ணவே மாட்டாங்க. ஆனால் இந்த விடிவெள்ளி அந்த விஷயத்திலையும் ஒரு புதுமையை படைச்சிருக்கு. அப்புறம் டைரக்டர் ஸ்ரீதர் சாரும் சிவாஜியும் ஒன்னா இணைஞ்ச முதல் படம் இது. இந்த படத்தோட ஷூட்டிங் பெரும்பாலான காட்சிகள் சென்னையில் நடந்திருந்தாலும் படத்தோட வெளிப்புற காட்சிகள், முக்கியமாக பாட்டுகள் இருக்குல்ல, அதுல ரெண்டு முக்கியமான பாட்டுகளை பொள்ளாச்சியில எடுத்திருக்காங்க. ஏன் அந்த ரெண்டு பாட்டுகளை மட்டும் பொள்ளாச்சியில எடுத்தாங்க அப்படிங்கிற விவரத்தை நாம பார்க்கலாம். 1960 காலகட்டத்தில் எல்லாம் நடிகர் திலகம் எப்படி பிஸியா இருந்தாருன்னு நமக்கு தெரியும். ஒரு நாளைக்கு 2-3 பட ஷூட்டிங்ல நடிக்க வேண்டிய நிலைமை. வெளியூர் ஷூட்டிங் போனால் மற்ற படங்களோட ஷூட்டிங் எல்லாம் பாதிக்கும்னு அவுட்டோர் போறதையே அவர் தவிர்த்து வந்தார். இந்த ஒரு காரணத்துக்காகத்தான் மலைக்கள்ளன் படத்துல கூட அவர் நடிக்காம போனாருன்னு சொல்லுவாங்க. இவ்வளவு பிஸியா இருந்த சிவாஜி விடிவெளி படத்துக்காக மட்டும் எப்படி பொள்ளாச்சி வந்து நடிச்சாரு? இதுக்கு பின்னால ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான கதை இருக்கு. சொல்லப்போனா ஆரம்பத்துல சிவாஜிக்கும் பொள்ளாச்சிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. சிவாஜி பிறந்த ஊரோ வளர்ந்த ஊரோ கிடையாது. ஆனா ஒரு கட்டத்துல இந்த உறவு செம நெருக்கமான உறவா மாறிச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா அவருக்கு வேட்டையில இருந்த ஆர்வம்தான். அந்த நேரத்துல தான் அவருக்கு வேட்டைக்காரன் புதூர் முத்துமாணிக்கத்தோட தொடர்பு கிடைச்சது. முத்துமாணிக்கமும் ஒரு வேட்டைக்காரர் அப்படிங்கிறதால ரெண்டு பேரும் செம க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்தாங்க. அந்த வேட்டை சுற்றுலாக்கள் தான் இவங்க ரெண்டு பேரையும் ரொம்ப நெருக்கம் ஆக்குச்சு. இந்த நெருக்கம் என்ன ஆச்சுன்னா, முத்துமாணிக்கத்துக்கு படத்தொழில இறங்கணும்னு ஒரு ஆர்வம் வந்துச்சு. அப்படி அவர் சிவாஜியோட சேர்ந்து உருவாக்கி ஆரம்பிச்ச பேனர் தான் பிரபுராம் பிக்சர்ஸ். நடிகர் திலகத்தோட மகன்களான ராம்குமார், பிரபு ரெண்டு பேரோட பேரை வச்சு இந்த பேனரை ஆரம்பிச்சாங்க. இந்த பேனர்ல உருவான படம் தான் விடிவெள்ளி. இந்த படத்தோட தயாரிப்பாளர்கள் வேட்டைக்காரன் புதூர் முத்துமாணிக்கம், சிவாஜியின் தம்பி சண்முகம், அண்ணன் தங்கவேல் ஆகிய மூவரும். படத்தோட இணை தயாரிப்பாளராக முத்துமாணிக்கம் இருந்ததும் சிவாஜிக்கு வேட்டை மேல இருந்த ஆர்வமும் தான் விடிவெள்ளி படத்தோட வெளிப்புற பாடல் காட்சிகளை பொள்ளாச்சியிலேயே எடுத்துடலாம்னு பிளான் பண்ண காரணம். ஷூட்டிங் இல்லாத நேரத்துல, ஓய்வா இருக்கிற நேரத்துல வேட்டைக்கு போகலாம்னு சிவாஜி நினைச்சதும் ஒரு காரணமா இருந்தது. படத்தோட ஆரம்ப காட்சிகள் சென்னையில சில இடங்கள்ல எடுக்கப்பட்டுச்சு. அதுல ஒன்று நல்லி சில்க் துணிக்கடை. சிவாஜி சரோஜாதேவி ட்ரெஸ் எடுக்கிற காட்சியை இங்க தான் எடுத்தாங்க. பராசக்தி படம் ரிலீஸ் ஆன முதல் நாள் அந்த படத்துக்கு வரவேற்பு எப்படி இருக்குன்னு சிவாஜி தேட்டருக்கு போனார்.
அப்ப சிவாஜி அடையாளம் பார்த்து சிவாஜிக்கு கை கொடுத்து பாராட்டினவர் ஒரு சின்ன பையன். அவர் தான் நல்லி குப்புசாமி செட்டி. பின்னாட்கள சிவாஜி குடும்பத்துக்கு துணிகள் சப்ளை பண்ணுனது நல்லி சில்க்ஸ் தான். சிவாஜி ஒரு தடவை நல்லி குப்புசாமி செட்டியாரை சந்திச்சப்போ, நான் வாங்குற சம்பளத்துல பாதி உங்க கடைக்கே போயிடுதுன்னு ஜாலியா சொன்னாராம். அப்புறம் சென்னை மவுண்ட் ரோட்ல இருக்கிற உடுப்பி ஹோட்டல்ல கூட சில காட்சிகள் படமாக்கப்பட்டுச்சு. சிவாஜி TR Ramachandran comedy காட்சிகளை இங்க தான் எடுத்தாங்க. TR Ramachandran Padmini பிரியதர்ஷினியும் கார்ல போற மாதிரி ஒரு காட்சி இருக்குல்ல, அந்த காட்சி பீச் ரோட்டில் உள்ள ஹோட்டல் ஓசியானிக் அருகில் படமாக்கப்பட்டுச்சு. இப்படி ஸ்டுடியோலையும் சென்னையில சில இடங்களையும் பல காட்சிகளை எடுத்தாங்க. இந்த காட்சிகளை ஒளிப்பதிவு செஞ்சவர் வின்சென்ட். பாட்டுகளுக்கான வெளிப்புற படப்பிடிப்பை எங்க வச்சுக்கலாம்னு முடிவு செய்யறப்பதான் பொள்ளாச்சி கிராம பகுதிகளில் பண்ணலாம்னு முடிவாச்சு. டைரக்டர் ஸ்ரீதர், முத்துமாணிக்கம், சண்முகம் 3 பேரும் ஒரு பிளான் பண்ணினாங்க. அதாவது ஹாலிவுட் படங்கள்ல செட்டிங்ஸ் போட வசதி இருந்தாலும் அந்த நேச்சுராலிட்டி வரணும் அப்படிங்கிறதுக்காக நிஜ லொக்கேஷனுக்கே போய் ஷூட் பண்ணுவாங்கல்ல. உதாரணமா ஒரு ஆங்கில படம் ரோமாபுரியை வச்சு கதை எடுக்கிறாங்கன்னா செட்டிங்ஸை ஹாலிவுட்லேயே போட்டு எடுக்க வசதி இருந்தாலும் இயற்கையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரோமாபுரிக்கே போய் படம் பிடிக்கிறது உண்டு. செட் போட்டா 10 லட்சம் செலவாகும்னா அவுடோர் போனா செலவு கூட ஆகலாம். ஆனாலும் அந்த நேச்சுராலிட்டி வரணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி எடுப்பாங்க. அதே அனுபவத்தை நம்ம தமிழ் சினிமா ரசிகர்களும் அனுபவிக்கணும்னு பட யூனிட் முடிவு செஞ்சு களத்துல இறங்குச்சு. பொள்ளாச்சி பகுதிக்கு Sivaji Ganesan, Saroja Devi, TR Ramachandran, Padmini Priyadarshini, director Sridhar, ஒளிப்பதிவாளர் வின்சென்ட், சிவாஜி தம்பி சண்முகம் உள்பட பட யூனிட்டே வந்து இறங்குச்சு. லொகேஷனை பார்க்கறதுக்காக ஸ்ரீதர் மாட்டு வண்டியில எல்லாம் சவாரி செஞ்சுதான் ஷூட்டிங்கான இடத்தையே செலக்ட் பண்ணினாராம். பாட்டுகளுக்கான வெளிப்புற படப்பிடிப்பு பொள்ளாச்சி வேட்டைக்காரன் புதூர் சேத்துமடை பகுதிகளில் நடந்துச்சு. படத்துல ரொம்ப ஸ்பீடா பரபரப்பா போற ஒரு பாட்டு இருக்குல்ல, கொடுத்து பார் பார் உண்மை என்பை, அந்த பாட்டை வேட்டைக்காரன் புதூர், காளியாபுரம், சேத்துமடை பகுதிகளில் எடுத்தாங்க. படத்துல வர்ற இன்னொரு பாட்டான இடை கையிரண்டில் பாட்டும் பொள்ளாச்சி லொகேஷன்ல தான் எடுத்தாங்க. அதுல ஆனைமலையாறு, வேட்டைக்காரன் புதூர், சேத்துமடை தோட்டம், காட்டு பகுதிகளில் அந்த பாடல் காட்சியை படமாக்குனாங்க. கிரேன் ஷாட், டிராலி ஷாட்டுகளில் பிளாக் அண்ட் ஒயிட் பிலிமிலேயே அழகா படம் பிடிச்சிருப்பார் வின்சென்ட். அந்த ரெண்டு பாட்டுகளையும் வித்தியாசமான கோணங்கள்ல காட்சிகளை படம் பிடிச்சு தள்ளணும்னு ஸ்ரீதர் ரெண்டு தென்னை மரத்துக்கு இடையில பரன் மாதிரி கட்டி அதுல கேமராவை வச்சு எல்லாம் காட்சிகளை எடுத்தார். பொள்ளாச்சியோட அந்த கிராமத்து அழகையும் இயற்கையையும் விடிவெளி படத்துல பார்க்க முடிஞ்சதுக்கு முத்துமாணிக்கத்தோட நட்பும் சிவாஜியோட வேட்டை ஆர்வமும் ஒரு முக்கியமான காரணமா இருந்திருக்குன்னு சொன்னா அது மிக இல்லை. விடிவெளி படத்தை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.